முதல்ல இளைஞர்களுக்கு அரசியலில் பங்களிப்பு எப்படி வர வேண்டும் என்றால், அவங்க அரசியலை பற்றி தெரிந்து கொள்ள ஆசைப்பட வேண்டும். நாங்கள்லாம் கல்லூரியில் படிக்கும்போது கிட்டத்தட்ட 70-80% மாணவர்கள் அரசியலை பற்றி பேசுவாங்க, கிரிக்கெட்டை பற்றி பேசுவாங்க, சினிமாவை பற்றி பேசுகிறவங்களே ரொம்ப குறைச்சலாக இருக்கும். இந்த அரசியலும் கிரிக்கெட்டும் இருக்க, அது ஒரு பெரிய அப்சஷன் எங்களுக்கு. அந்த அரசியல் நாட்டம் இருக்கிறத, அதுதான் அரசியலில் உங்களை இழுக்கக்கூடிய தன்மை உள்ளது. இப்போ வந்து பேசுவது பூரா, எனக்கு சினிமா ஆக்டர் பேரெல்லாம் தெரியாது, ஆக்ட்ரஸ் பேரும் தெரியாது. சினிமா ஆக்டர் ஆக்ட்ரஸ்ஸு அங்கே சினிமா தியேட்டரில் போய் க்யூவில் நிற்கிறது, விசில் அடிக்கிறது, இந்த பழக்கம் தமிழ்நாட்டில் வந்ததே கழகங்களால் தான். நான் ஒரு முறை காமராஜர்கிட்ட பேசும்பொழுது, சின்ன பையன், சிஏ படிச்சிருந்தேன், படித்து முடிச்சிருந்தேன். அப்போ சொன்னார், இந்த கூத்தாடிங்களோட போய் நாம் அரசியல் பண்ண முடியும்? அந்த வார்த்தை கடினமான வார்த்தையாக இருக்கலாம், ஆனால் உண்மையான வார்த்தை. இன்றைக்கு பாருங்க, இந்த ஆக்டர் வருவாரா அரசியலுக்கு, அந்த ஆக்டர் வருவாரா என்றுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் பாணியே. இது மாற வேண்டும் என்றால் அரசியலில் இளைஞர்கள் நிறைய அரசியல் பற்றி படிக்கணும், அரசியல் சரித்திரம் படிக்கணும், இந்த நாட்டினுடைய அரசியல் தலைவர்களை பற்றி படிக்கணும், அவர்களுடைய தப்பு நல்லது எது என்று அவங்களுக்கு புரிய வேண்டும். இது வரும்பொழுது ஒரு சரியான ஒரு இளைஞர் படை உருவாகும் அரசியலில். இது இல்லாத ஒரு சினிமா ஸ்டாரினுடைய ஃபேன், இன்னொரு சினிமா ஸ்டாரினுடைய ஃபேன், இவங்க தான் அரசியலுக்கு வரப்போகிறாங்க. இந்த அரசியலால் ஒரு மாற்றமும் வராது. அதனால் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் துக்ளக் மாதிரி ஒரு பத்திரிக்கை இருந்தால் போகாது, 20 பத்திரிக்கை வேணும். அதனால் இந்த கருத்து மாற்றம், மனமாற்றம், திசை மாற்றம் இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இது எப்போ வரும்னா, இது ரொம்ப கீழே போகணும், அப்புறம்தான் மேலே வரும். இது கீழே போய் ஒரு அளவுக்கு இனிமே கீழே போக முடியாதுங்கிற ஒரு நிலைமை வந்திருக்கு பாருங்கள். அதனால் நிலைமை திரும்பும், மாறும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கே இருக்கிறது. அண்ணாமலையை பத்திரிகையாளர்கள் இப்படி ஹிம்சை செய்கிறார்கள் என்றால் அவர் வளர்ந்து கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். அவர்கள் தொடர்ந்து ஹிம்சை செய்ய வேண்டும். ஏனென்றால் அவர்கள் செய்ததில் இவரை வளர விடக்கூடாது என்பதுதான். அதை மீறி அவர் வளரும் பொழுதுதான் அவர் கடந்திருக்கப்பட்ட மனிதனாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவருக்கு எல்லா குணங்களும் இருந்தால் கூட அவருக்கு அனுபவம் எப்படி வரும்? எதிர்ப்பில் தான் அனுபவம் வரும், கஷ்டப்பட்டால் தான் அனுபவம் வரும், அடிபட்டால் தான் அனுபவம் வரும், உருண்டு எழுந்தால்தான் அனுபவம் வரும். அந்த அனுபவங்களை அவராக தேட முடியாது, அவருக்கு அந்த அனுபவங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் இதை நான் வரவேற்கிறேனே தவிர அவருக்காக நான் ஒரு ஐயோ அவர் இப்படி படுத்துகிறார்களே என்று நான் நினைக்கவில்லை. சீனாவின் அச்சுறுத்தலுக்கு காரணம் நமக்கும் அவங்களுக்கும் ஒரு பாரம்பரிய விரோதம் கிடையாது.
பாகிஸ்தான் மாதிரி இல்லை சீனா. ஆனால் அவங்களுக்கும் நமக்கும் போட்டி, நம்ம பேரில் ஏராளம் மரியாதை. இப்போ மோடியும் ஷி ஜின்பிங்கும் ஒரு ஊருக்கு போனாங்கன்னு வச்சுங்க, ஏதாவது ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா இவருக்கு தான் மரியாதை அதிகம். ஏன்னா ஒரு ஜனநாயக நாடு, இதுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது, இது யாரையும் துன்புறுத்துவதில்லை, யாரையும் போய் இன்னொரு நாட்டை கையில் பிடிக்கிறதில்லை. ஆனால் சீனாவை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்கும் ஒரு பயம், பயத்தால் மரியாதை வராது. ஆனால் இவர் எல்லாவற்றையும் அந்த நாட்டினுடைய பெருமையை உயர்த்தி அதன் மூலமாக தனக்கு பெருமை வந்திருக்கிறது. இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தையே இந்த அளவுக்கு உலகத்தில் உயர்த்தக்கூடிய ஒரு தலைவராக அவர் வந்ததுக்கு காரணம் 1981லேருந்து 2014 வரலும் நம்ம நாட்டில் இருந்த அரசாங்கங்கள் இருக்கிறத, இன்றைக்கி இருக்குமா நாளைக்கு இருக்குமா, நித்திகண்டம் பூர்ணாயுச அரசாங்கங்கள், அதை 2014 அவர் மாற்றினார். அது ஒரு பெரிய பிரம்மாண்டமான மாற்றம். அந்த மாற்றம் இல்லைன்னா இந்த உலகத்தில் நம்ம நாட்டுக்கு எந்த மாற்றமே வந்திருக்காது. அதற்கு பிறகு 2019 மோடி தீர்ந்தார் என்று நினைத்தார்கள், உலகமே நினைச்சது. அதை விட அதிக வெற்றி பெற்றார் அவர். இதற்கு காரணம் மக்களுக்கு அவருக்கு இருக்க ஒரு தொடர்பு. இதனால உலகத்தில் கடந்த 3 ஆண்டுகளாக ஒரு 20 நாடுகளினுடைய தலைவர்களை ஒப்பிட்டு மோடி தான் உலகத்திலேயே உயர்ந்த நிலையில் இருக்கிறார் என்று மார்னிங் கன்சல்ட் என்கிற ஒரு அமைப்பு கருத்து கூறியிருக்கிறது. இதெல்லாம் பார்த்தா சீனாவுக்கு பொறாமை வரத்தான் செய்யும். நாம் இவ்வளவு பெரிய நாடு, இவ்வளவு பலம் இருக்கிறது, இவ்வளவு பெரிய பொருளாதார வளர்ச்சி, அதனால் நம்ம ஏதாவது ஒரு ஹிம்சை செய்து கொண்டே தான் இருப்பாங்க. சீனா என்ன பண்ணும், சீனா என்ன பண்ணும் நம்ம யோசிக்க வைப்பார்கள். இது இருக்க போகிறது. இதை பற்றி இன்னும் அதிகமாக தெரிந்தவர் அவர் எந்த அளவுக்கு இங்கே அதை பேச முடியும்னு தெரியாது. ஜெய்சங்கர் தான் இந்த கருத்து சொல்ல முடியும். ஆனால் அவர் பேசுவதற்கும் அவர் உபயோகிக்கிற வார்த்தையினுடைய உள்ளர்த்தத்தை நாம் புரிந்து கொண்டால்தான் உண்மை என்றே தெரியும். ஏன்னா இந்த டிப்ளமேட்ஸ் எல்லாம் இருக்காங்களே, அவங்க நேராக பேசுகிறத வச்சு இது என்னன்னு புரியாது. அதை ரொம்ப இன்வெஸ்டிகேட் பண்ணி அதன் மூணாவது மீனிங் என்னன்னு பார்த்தா தான் அது விஷயம் புரியும். ஆனால் அந்த மாதிரி புரிஞ்சிக்கக்கூடிய நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. அதனாலுடைய அவர் கருத்து நிச்சயமாக எல்லோருக்கும் தெரியும் என்று தோன்றுகிறது. மோடியினுடைய தமிழ் பற்று இருக்கிறத, அது அவருடைய தனிப்பட்ட பிரதமர் என்கிற ஒரு வகையில் பார்க்க வேண்டுமே தவிர இந்த நாட்டை நடத்துவதற்கு தமிழை உபயோகப்படுத்த வேண்டும் என்று நாம் கூற முடியாது. ஏனென்றால் மற்ற மொழிகளும் இருக்கின்றன. நம்ம நாட்டில் ஏராளமான, அதாவது தமிழ் தொன்மையான மொழி, இதற்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது, இது ஆன்மீகத்தில் கலந்தது, இது எல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால் இன்றைக்கு அரசியலில் தெலுங்கு தேசம்னு ஒரு கட்சி இருக்குது. நீங்கள் எந்த இடத்துல போனாலும், மகாராஷ்டிராவில் போனால் மராட்டி மொழிக்கு அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. வங்காளத்தில் போனீங்கன்னா மொழி பற்று ஏராளமாக இருக்கிறது. அதனால் ஒரு ஒரு இடத்துலையும் அந்தந்த மொழியினுடைய பெயரை திட்டத்தில் வைக்க ஆரம்பித்தால் மற்றவர்களுக்கு என்ன என்று புரியாது. அதனால் பொதுவாக எல்லோருக்கும் புரிகிற ஒரு பாஷையில் தான் திட்டங்கள் பெயரை வைக்க முடியுமே தவிர அதை ஒரு குறை என்று கூற முடியாது. இன்றைக்கு பார்ப்போம், நாம காசி தமிழ்ச்சங்கம் நடத்தி இருக்கிறார் மோடி. அங்கே நான் போன உடனே ஒரு பெரிய ஒரு உணர்வு எனக்கு. அதாவது அது கலாச்சாரம், நம்ம ஆன்மீகம் எல்லாம் சம்பந்தப்பட்டிருந்தால் கூட தமிழுக்கு எவ்வளவு பெருமை. வேற இப்போ தெலுங்குக்காரங்க எங்களுக்கு ஏன் இந்த பெருமையை கொடுக்கக்கூடாது என்று மோடியை நிச்சயமாக கேட்கலாம். அதற்கு வாய்ப்பும் இருக்கிறது, அதற்கு தயாரிப்பும் செய்து கொண்டிருக்கிறார். எல்லா மொழியையும் நம்ம நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பு, பாரம்பரியத்தோடு இணைத்து ஆன்மீகத்தில் தான் நம்ம மொழிகள் எல்லாமே இணைகின்றன. அரசியலால் இல்லை. அரசியல் மொழிகள் அரசியலை பிரிக்கும், அரசியல் மொழிகளை பிரிக்கும், ஆன்மீகம் எல்லாவற்றையும் இணைக்கும் என்பதனால தான் காசி தமிழ்ச்சங்கம் நடத்துகிறார். அங்கே போனவர்களுக்கு தான் அந்த உணர்வு புரியும். அதனால் மோடி தமிழை கையில் எடுத்திருப்பது அரசியலுக்காக அல்ல. தமிழ்நாட்டில் வந்து மோடி வந்து தமிழ் தலைவராக உருவாக அந்த தமிழ் உணர்வை அவருக்கு இயற்கையாக இருக்கிறது. அது என்னிடம் பேசியிருக்கிறார். காசி தமிழ் சங்கத்தை பற்றி என்கிட்ட பேசும்போது இது நடக்குமா என்று கூட நினைத்தேன். 30 நாளில் இது திட்டமிடப்பட்டு நடந்தது. என்னால் நடத்த முடியும் என்றே நினைக்கல. அது ஆரம்பித்து விட வேண்டும், அது பின்னால் எப்படி வளர்கிறது என்பதை பார்ப்போம். இன்னும் தயாரிப்பு தேவை. ஆனால் தயாரிப்பு அப்படிங்கிறதுக்காக இன்னும் ஒரு ஆண்டு அதை போஸ்ட்போன் பண்ணக்கூடாது என்று அதை ஆரம்பித்து நடத்தினார். அவருடைய தமிழ் பற்றை பற்றி அவர் என்ன உலகத்தில் எந்த இடத்துல தமிழை பற்றி பேசலை, எந்த இடத்துல கணியன் பூங்குன்றனாரை பற்றி சொல்லலை, எந்த இடத்துல திருவள்ளுவரை பற்றி பேசலை. அது இயற்கையாக இருக்கிற ஒரு தமிழ் பற்று.